கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே 1100 கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா நடைபெற்றது. தேன்கனிக்கோட்டையில் மாவட்ட பொது சுகாதாரத்துறை மற்றும் கெலமங்கலம் வட்டார ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகள் சார்பில் 1100 கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா நடைபெற்றது. தனி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் தலைமையிலும் கெலமங்கலம் வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் ராஜேஷ்குமார் முன்னிலையிலும் இந்த சமுதாய வளைகாப்பு விழா நடைபெற்றது. இந்த சமுதாய வளைகாப்பில் பங்கேற்ற கர்ப்பிணி பெண்களுக்கு சந்தனம், குங்குமம் பூசி வளையல் அணிவித்து பல்வேறு சீர்வரிசை பொருட்களை வழங்கி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் மற்றும் மருத்துவர்கள் வாழ்த்தினர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் அமர்ந்து உணவு உட்கொண்டனர். இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு கெலமங்கலம் வட்டார அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியும் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் இணைந்து செய்திருந்தனர்.
இந்த வளைகாப்பு நிகழ்ச்சியில் குறிப்பாக மலை கிராமங்களிலிருந்து வருகின்ற பெண்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கர்ப்பிணி பெண்கள் கருவுற்ற நாள் முதல் மகப்பேறு வரை சத்தான உணவுகளை உட்கொள்ள வேண்டும், காய்கறிகள், கீரைகள், அதே போல சத்துமான மாத்திரைகளை உட்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் மத்தியிலே விழிப்புணர்வு கருத்துக்களை எடுத்துரைக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்லாமல் வீட்டில் பிரசவம் பார்க்காமல் அரசு மருத்துவமனைகளை சென்று பிரசவம் பார்க்க வேண்டும். அதுதான் பாதுகாப்பானது. ஏனென்றால் வீட்டில் பிரசவம் பார்க்கும்போது தாயோ அல்லது சேயோ இரத்த இழப்பு ஏற்பட்டு உயிரிழப்புக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. ஆகவே மருத்துவமனைகளிலே பிரசவம் பார்க்க வேண்டும் என்று விழிப்புணர்வை அவர்கள் மத்தியிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதோடு இல்லாமல் குழந்தை திருமணங்களை தடுக்கும் விதமாக 18 வயதுக்கு மேற்பட்டுதான் திருமணம் செய்து வைக்க வேண்டும். அவ்வாறு செய்ய வற்புறுத்தினால் அருகிலுள்ள காவல் நிலையத்துக்கோ அல்லது சமூக நலத்துறைக்கோ அல்லது அந்த பள்ளியில் படிக்கின்ற தலைமை ஆசிரியருக்கோ அந்த மாணவிகள் தெரிவித்து புகார் கொடுக்க வேண்டும் என்ற கருத்தையும் இந்த நிகழ்ச்சியிலே அவர் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறோம்.